Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் அப்கமிங் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஹாஸ்பிட்டல் ட்ராக்கோட ஷூட்டிங் வந்து போயிட்டுருக்கு இல்லையா? அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் நேற்றுக்கு ஷூட்டிங் எடுத்திருந்தாங்க. அந்த லொக்கேஷனில் நம்ம குமரனோட எடுத்துக்கிட்ட புகைப்படங்கள் ரசிகைகள்லாம் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு நம்ம குமரன் வந்து எடுத்த அந்த ஒரு சில புகைப்படங்கள் நம்ம குமரன் வந்து ரீபோஸ்ட் பண்ணியிருந்தார். அந்த ஃபேன் பேஜ் வந்து போஸ்ட் பண்ணி நல்லா இருக்குது பிக்ஸ் எல்லாமே எல்லாமே ஹாஸ்பிட்டல் ட்ராக் தான் போல இருக்குது. அதே மாதிரி ரீசெண்டாக நம்மளோட காவேரி அண்ட் விஜய் ரெண்டு பேரும் வந்து ஒரு ரியாலிட்டி ஷோ கம்பெனி அப்படிங்கிற ரியாலிட்டி ஷோவில் வந்து கலந்துக்கிட்டாங்க இல்லையா? அந்த இடத்துல எடுத்த புகைப்படம்னு நினைக்கிறேன். காஸ்டியூம் சேஞ்சுக்கு முன்னாடி நம்மளோட காவேரி ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு பிக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி நம்ம விஜயும் காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அவரோட ஒரு பிக் வந்து ஷேர் ஆயிருந்துச்சு. இந்த காஸ்டியூமில் தான் இன்றைக்கி கம்பெனி ரியாலிட்டி ஷோக்கு வந்திருந்தார். ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணாங்கப்பா. ச்சே, கைக்கு ஒரு லட்சம் வந்துடும் அப்படின்னு பார்க்கும்போது கரெக்டாக குண்டு வெடித்து சொதப்பல் ஆயிடுச்சு. பயங்கரமாக ஆன்சர்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுவும் அந்த நம்பர் செலெக்ஷன்லாம் குவாடினேஷன் இருக்குது பாருங்க. மூணு அப்படின்றதுக்கு ஒரு விஷயத்தையும் சொன்னாங்க. உங்கள் பர்த்டே முப்பது தானே, ஏன் மூணு சொல்கிறீங்க அப்படின்னு த்ரீ ப்ளஸ் ஜீரோ த்ரீ அப்படின்னு ரெண்டு பேரும் கோரஸாக வேற சொல்லிட்டு இருந்தாங்க. செம்ம ஃபன்னாக செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக சூப்பராக போச்சு. போட்டி போட்டு விளையாண்டாங்க ரெண்டு டீமும். ஆனால் இங்கே வீக்காக்கு தான் எந்த அமௌண்ட்டும் வரலை. ராகினி அந்த டீமுக்கு வந்து தேர்ட்டி சம்திங் ஏதோ வந்துச்சு. அமௌண்ட் எதுவும் வரலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ரொம்பவே சூப்பராக ரசிகர்களை எந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபன்னாக நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு தான் போனாங்க. ரொம்பவே என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும்.